அனைவருக்கும் வணக்கம். இன்று ஐக்கிய நாடு சபை மனித உரிமை பேரவை தொடர்பாக சில கருத்துக்களை வந்து நான் வெளியிடலாம் என்ற ஒரு நிலப்பாடெல்லாம் வந்து இன்றைக்கு இந்த கருத்துக்களை வந்து நான் பதிவு செய்கிறேன். முதல் இந்த ஐநா மனித உரிமை பேரவை என்றால் என்ன? இந்த ஐநா மனித உரிமை பேரவையால் தமிழர்களுக்கு மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலைகளுக்கு சர்வதேச நீதி கிடைத்து விடுமா என்ற நிலைப்பாட்டை வந்து நாங்கள் பார்த்தால், ஐநா மனித உரிமை பேரவையால் சிங்கள பேரினவாத அரசை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கோ அதுக்கு மேற்பட்ட நீதிமன்றத்துக்கோ அல்லது விசேட தீர்ப்பாயம் ஒன்றுக்கோ கொண்டு செல்றதுக்குரிய தகுதி வந்து ஐநா மனித உரிமை பேரவைக்கு கிடையாது. இந்த விடயங்களை கொண்டு போகிறதா இருந்தால் அதில் அங்கம் வகிக்கிற உறுப்பு நாடுகளுக்குத்தான் அந்த தகுதி இருக்கு. உறுப்பு நாடுகள்லையும் வந்து வீட்டோ பவர் உள்ள நாடுகள்லாம் அதை செய்யலாம். சரி, இது இவ்வாறு இருக்க இன்று ஐநா மனித உரிமை பேரவை வந்து இலங்கையை பாதுகாக்கிறதுக்கான என்ன முயற்சிகளை வந்து மேற்கொள்ளுதுன்னு பார்ப்போம். 2013ஆம் ஆண்டு ஐக்கிய நாடு சபை மனித உரிமை பேரவையின் ஆணையாளராக செயற்பட்ட நவநீதம் பிள்ளை அம்மா இலங்கைக்கு வந்தபோது நான் அவரை வந்து நேரடியாக சந்தித்த ஒரு ஆள். தாயகத்திலையும் சந்திச்சிருக்கிறேன், கொழும்பில் நடைபெற்ற மனித உரிமை நிகழ்விலையும் வந்து சந்திச்சிருக்கிறேன். அப்போ தாயத்தில் மக்களை ஒருங்கிணைச்சு அந்த சந்திப்பை மேற்கொண்டு அவர்களுக்கு நடந்த அநீதிகள் தொடர்பாக மனித உரிமை பேரவை ஆணையாளர்கிட்ட முறையிடுற சம்பந்தப்பட்ட வேலைத்திட்டங்களை செய்த போது அதில் சரியான முறையில் அதை முன்னெடுக்காத ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டது இலங்கை புலனாய்வு பிரிவின் அச்சுறுத்தல் காரணமாக. பின்னர் 300க்கும் மேற்பட்ட மக்களை கொழும்பில் நடைபெற்ற ஐநா மனித உரிமை ஆணையாளர் என்ற நிகழ்வு ஒன்றில் கூட்டிச் சென்று அவர்கள் நேரடியாக வந்து சாட்சியம் அளித்தார்கள். அதில் 37 பேர் வந்து நேரடியாக சாட்சியம் அளித்தார்கள். அதில் நானும் ஒரு ஆள். அவ்வளவு விடயத்தையும் கேட்டு ஐநா மனித உரிமை ஆணையாளர் வந்து மிகவும் ஒரு ஆதங்கப்பட்டு முடிவில் அவர் ஒரு கருத்தை வந்து மக்களுக்கு வெளியிட்டார். விடுதலை புலிகள் இயக்கமும் சரிக்கு சமரான ஒரு குற்றத்தை வந்து செய்திருக்கிறார்கள். ஏன் இவர் அந்த கருத்தை அதில் முன்வைத்தார் என்றது எல்லாருக்கும் பெரிய ஒரு சங்கடமாக தான் இருந்தார். என்று சொன்னால் அங்கே பாதிக்கப்பட்ட மக்களால் வழங்கப்பட்ட சாட்சியங்களில் விடுதலை புலிகளுக்கு எதிராக எந்த ஒரு மக்களும் வந்து எந்த கருத்தையும் வந்து அங்கே பதிவு செய்யலை. முழுக்க முழுக்க சிங்கள அரச படைகளால் மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலைகளும் சித்திரவதைகள் தொடர்பாகவும் தங்களோட உறவுகள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட தொடர்பாக தான் அங்கே பேசியிருந்தார். ஆனால் அவ்வாறான விடயங்களை கேட்டு வைத்துட்டு விடுதலை புலிகள் விடயத்தை வந்து திட்டமிட்டு திணிச்சு இலங்கையை பாதுகாக்கிறதுக்கான முயற்சியை வந்து 2013ஆம் ஆண்டு இந்த ஐநா மனித உரிமை ஆணையாளர் வந்து மேற்கொண்டார்.
அதற்கு பின்னர் வேறொருவர் வந்தார். பிறகு பாங்கிமுன் தலைமையிலான விசேட குழு வந்தது. அந்த குழு உருவாக்கப்பட்டது. அந்த குழு வந்து இலங்கையை சுற்றி பார்க்கறதுக்கு போய் தாயகம் எல்லாம் சுற்றி பார்த்து போட்டு வந்தார்கள். அங்கே அவர்களை அந்த குழு உருவாக்கப்பட்டதுக்கான நோக்கம் இலங்கையில் நடைபெற்ற குற்றங்களை வந்து ஆராயறக்கு, இலங்கையில் நடைபெற்ற யுத்த குற்றங்கள், மனித உரிமை மீறல்களை ஆராயறக்காக அந்த குழு நியமிக்கப்பட்டது. பாங்கிமுன் தலைமையிலான குழு. பாங்கிமுன் தலைமையிலான குழு வந்து அந்த பிரச்சனையை வந்து ஆராய்ந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து வழங்குது. அந்த ஸ்டேட்மெண்ட்டில் வந்து குறிப்பிடப்பட்ட விடயம், சர்வதேச சட்ட விதிமுறைகளுக்கு மாறாக யுத்தம் நடத்தப்பட்டிருக்குது. அந்த யுத்தத்தில் பாதிக்கப்பட்டது தமிழ் மக்கள். தமிழ் மக்களுக்கு வந்து ஒரு சர்வதேச நீதி தான் சாத்தியமாகுன்ற நிலைப்பாட்டை வந்து இந்த ஐநா மனித உரிமை பேரவையால் வந்து முன்வைக்கப்படுது. இவ்வாறான சூழல்ல அந்த விடயம் வந்து இன்றைக்கு கிடக்கையில் போட்டாச்சு. திருப்பி வந்து மிச்சல் பச்சலெட் வந்தார். அவர் இலங்கை தொடர்பான காட்டமான அறிக்கைகளை வந்து வெளியிட்டார். யுத்த குற்றத்தில் ஈடுபட்ட இராணுவ அதிகாரிகள் கைது செய்யப்படணும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்தார். பிறகு அவர் போய் சென்று விட்டார். தற்போது வந்திருக்கிறவர் வெளிப்படையாக சிங்கள அரசை பாதுகாக்கிறதுக்கான முயற்சிகளில் வந்து அவர் ஈடுபடுறார். இந்த விடயம் வந்து மக்கள் எவ்வாறான சூழ்நிலையில வந்து இது அவதானிக்கப்பட வேணும். முக்கியமாக இந்த மனித உரிமை பேரவையால் தமிழ் மக்கள் தொடர்ந்து இனப்படுகொலைகளுக்கு உள்ளாக்கப்படுற சூழ்நிலையைத்தான் இவர் உருவாக்குகின்றார். இலங்கையை முழுக்க முழுக்க பாதுகாக்கிறதுக்கு முயற்சி செய்கிறார். செம்மணி புதைகுழி விவகாரம் தொடர்பில் அங்கு நேரடியாக சென்றவர் ஊடகங்களை கருத்து கொடுக்கையும் தற்போது இருக்கிற இனவாத ஆட்சி மிகவும் ஒரு மோசமான இனவாத ஆட்சியிட்ட இந்த பொறுப்பை கொடுத்து உள்ளக பொறிமுறைக்குள்ள விசாரித்து கொலையாளிகளை நீதிபதிகளாக்குற ஒரு செயல் திட்டத்தை வந்து அரங்கேற்ற முடிவுகளில் வந்து இவர் ஈடுபடுறார். இவர் இப்போது வெளியிட்ட அறிக்கையின் பிரகாரம் அந்த அறிக்கையை மாற்றச் சொல்லி தமிழ் கட்சிகளும் சில மனித உரிமை செயற்பாட்டாளர்களும் என்று சொல்லி பல பேர் வெளிக்கிட்டு அறிக்கைகளை வெளியிடுறார்கள், கடிதங்களை எழுதுகிறார்கள். ஐநா மனித உரிமை பேரவை என்ற நிகழ்ச்சி திட்டம் விடுதலை புலிகள் மீதும் குற்றத்தை சுமத்தி சிங்கள அரசாங்கத்தை பாதுகாக்கிற முயற்சியை தான் அது தொடர்ந்து ஈடுபடுகிறது. இப்படியான ஒரு கட்டத்துக்குள்ள நாங்கள் சரியான நாடுகளை வந்து கையாள வேணும். இந்த ஐநா மனித உரிமை பேரவையில் அங்கம் வகிக்கிற நாடுகளை வந்து நாங்கள் கையாள வேணும். கையாண்டு இந்த ஐநா மனித உரிமை பேரவையை வந்து திருத்தி அமைக்கிறதுக்கு அந்த நாடுகளுக்கு தான் அதிகாரம் இருக்கு. அதை முதல் நாங்கள் செய்ய வேணும். ஐநாக்கு எழுதுகிற கடிதம் வந்து இப்போ எழுதுகிறார்கள் என்று சொன்னால் ஐநா மனித உரிமை பேரவை ஆணையாளரால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் வந்து மாற்றங்கள் வேணும் என்று சொல்லி ஐநா மனித உரிமை பேரவையில் எத்தனையோ திட்டங்கள், எத்தனையோ தீர்மானங்கள் எல்லாம் கொண்டு வரப்பட்டது. எல்லா தீர்மானத்துக்குள்ளாரையும் இலங்கை அரசாங்கம் தொடர்ந்து பாதுகாக்கப்படுகிறது.
அப்போ இலங்கை அரசாங்கத்தை காலம் கடத்தி இனப்படுகொலையிலிருந்து மூடி மறைக்கிற செயற்பாடுகளில் வந்து ஒவ்வொரு ஐநா மனித உரிமைகள் என்ற ஒன்று கூடலையும் வந்து இது திட்டமிட்டு நடத்தப்படுகின்றன. இப்போ நாங்கள் சரியான உறுப்பு நாடுகளை இன்று வரை கண்டுபிடிக்க இல்லை. இன்றைக்கு எத்தனையோ நாடுகள் வந்து எங்களுக்கு எதிராக இனப்படுகொலை, உச்சகட்ட இனப்படுகொலை முள்ளிவாய்க்காலில் நடந்த போது குரல் கொடுத்த நாடுகள் பல இருக்கின்றன. அந்த நாடுகளை கையாண்டு அந்த நாடுகள் ஊடாக ஐநா மனித உரிமை பேரவையை திருத்தி இதுக்குள்ள மாற்றங்களை கொண்டு வந்து எந்த நாடு வீட்டோ பவர் உள்ள நாடு இருக்கோ அந்த நாடு ஊடாக இதை ஐநா பாதுகாப்பு சபை என்ற தீர்மானத்துக்குள்ள இலங்கையை கொண்டு வர வேணும். பாதுகாப்பு சபைக்கோ அல்லது அதற்கு மேலான ஒரு நீதிமன்றத்துக்கோ அல்ல விசேட ஒரு தீர்ப்பாயத்துக்குள்ளேயோ தமிழருக்கு நடைபெற்ற இனப்படுகொலை யுத்த குற்றங்களை விசாரிக்கிறதுக்கான ஒரு பொறிமுறையை வந்து நாங்கள் உருவாக்க வேண்டும். இதற்காக தாயத்தில் இருக்கிற மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்கள் சரியாக செயற்பட வேண்டும். அரசியல் கட்சிகளை வந்து நீங்கள் நம்பி வேலை இல்லை. அரசியல் கட்சிகள் என்பது காலத்துக்கு காலம், வருஷத்துக்கு வருஷம் ஒவ்வொரு ஆட்சியாளர் சிங்கள பேரினவாத ஆட்சியாளர்களை நம்பி தேர்தல் கதிரைகளில் போட்டியிட்டு கொழும்பு பாராளுமன்றத்தில் போய் இனப்படுகொலைகளை பேசிக்கொண்டிருக்கிறது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான விடயம். எந்த நாடு வந்து இனப்படுகொலைகளுக்கு தமிழ் மக்களை உள்ளாக்கிச்சதோ, எந்த நாடு கொலைகார ஆட்சியில் இருந்ததோ அந்த கொலைகார ஆட்சிகள்கிட்ட நீங்கள் செய்தது இனப்படுகொலை என்று சொல்றதால் எந்த பிரயோஜனமும் வந்து தமிழ் மக்களை கிடைக்க போறதில்லை. இவர்கள் முடிவெடுத்து சர்வதேச ரீதியாக அணுக வேணும். சர்வதேச நாடுகளில் இருக்கிற மனித உரிமைகளை வந்து இவர்கள் அணுக வேணும். இன்றைக்கு யஸ்மின் சூக்கா தலைமையிலான உண்மை மற்றும் நீதிக்கான திட்டமிடல் அமைப்பு என்று சொல்லி ஒரு அமைப்பு செயற்படுகிறது. இது மனித உரிமை, அதாவது ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமை பேரவையால் முன்வைக்கப்படுற தீர்மானங்கள் தமிழர்களுக்கு எதிரான தீர்மானங்களை கண்டித்து அது செயற்படுகிறது. இன்றைக்கு நீங்கள் பார்க்க போனால் ஐக்கிய நாடு சபை மனித உரிமை பேரவையிட்ட கொடுக்கப்பட்ட ஆவணங்கள் அத்தனையுமே இலங்கை அரசாங்கத்திட்ட கையளிக்கப்பட்டிருக்கு. இலங்கை அரச படைகளால் அச்சுறுத்தப்பட்டு அவர்களால் சாகடிக்கப்பட்ட டாக்குமெண்ட்ஸுகள் இன்றைக்கு ஐக்கிய நாடு சபை மனித உரிமை பேரவையிட்ட கொடுக்கப்பட்டிருந்தது. அது அத்தனையுமே வந்து ஐநா மனித உரிமை ஆணையாளர்களால் வந்து கொலைகார அரசுகிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. இது இந்த தாக்கம் வந்து இப்போதைக்கு வரப்போவதில்லை. காலம் கடந்து யார் யார் இந்த சாட்சியங்கள் அளித்தார்களோ அந்த சாட்சியங்களுக்கு அளித்தவர்கள் மிகவும் ஒரு மோசமான முறையில் சிங்கள பேரினவாத அரசாங்கத்தாலையும் இராணுவத்தாலும் தண்டிக்கப்படுறதுக்கான சூழ்நிலை தான் இன்றைக்கு இருக்குது. இப்படியான சூழ்நிலையில் இந்த ஐநா மனித உரிமை பேரவை என்ற நிகழ்ச்சி திட்டத்தை கண்டித்து அது இந்த பிழையான செயற்பாடுகளை கண்டித்து செயற்பட்டு கொண்டிருக்கிறது யஸ்மின் சூக்காவின் தலைமையிலான அந்த உண்மை மற்றும் நீதிக்கான திட்டமிடல் செயலகம். இவர்கள்ட்ட கொடுக்குற சாட்சியங்கள் இன்றைக்குமே வந்து தமிழர்களுக்கு ஒரு விரோதமான முறையில் வந்து அது செயற்படாது.
இந்த அமைப்பு தான் தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு ஒரு சர்வதேச நீதி வேணும் என்று சொல்லி மிகப்பெரிய அமைப்பாக வந்து இன்றைக்கு கோரி நிற்கின்றது. எனவே நாங்கள் சரியான முடிவுகள் எடுக்க வேணும். ஐநா மனித உரிமை பேரவைக்கு கடிதம் எழுதி ஐநா மனித உரிமை பேரவையை வந்து அந்த நிகழ்ச்சி திட்டத்திலிருந்து ஒருபோதும் மாற்ற முடியாது. எங்களை இனப்படுகொலைகளுக்கு தூண்டிவிட்ட நாடுகளும் எங்கள விடுதலை இயக்கத்தை தடை செய்கிறதுக்கு துணையா நின்று செயற்பட்ட நாடுகளும் தான் ஐநா மனித உரிமை பேரவையை வந்து இன்று வரை இயக்கி கொண்டிருக்கு. இவர்கள் இலங்கையை கையாண்டு தங்களோட பூகோள அரசியலை தக்க வைக்கிறதுக்காக இந்த சிங்கள அரசை வந்து பாதுகாக்கிறதுக்கான முயற்சிகளை வந்து ஐநா மனித உரிமை பேரவைகளால் வந்து முன்னெடுக்கிறார்கள். அப்போ நாங்கள் சரியான உறுப்பு நாடுகளை தேடி பிடித்து அந்த உறுப்பு நாடுகள் ஊடாக சரியான தமிழர் மீதான இனப்படுகொலைகளை தடுக்கிறதுக்கும் இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்ட சமூகத்துக்கு நீதியை வழங்குறதுக்கும் நாங்கள் சரியான காத்திரமான முடிவுகளை வந்து முன்னெடுக்க வேண்டிய சூழ்நிலையில வந்து இன்றைக்கு தமிழர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அதை விட்டுட்டு மனித உரிமை காலங்களில் கோட் ஷர்ட் போட்டு கொண்டு போய் மனித உரிமை கவுன்சிலுக்கு போய் 2 நிமிஷம் அங்கே உரையாற்றி விட்டு வெளியில் வந்து கோப்பி குடிச்சிட்டு வந்து ஊடகங்களை கலைக்கிறது மனித உரிமை தமிழ் மக்களுக்கு நீதி இதால் கிடைக்க போகிறது இல்லை. சரியான நாடுகளை கண்டுபிடிச்சு சரியான மக்கள் போராட்டங்களை முன்னெடுத்து அந்த மக்கள் போராட்டம் ஊடாகத்தான் ஐநா மனித உரிமை பேரவை விடுற பிழைகளையும் கண்டித்து சரியான உறுப்பு நாடுகள்கிட்ட அந்த கோரிக்கைகளை முன்வைக்க முடியும். சரி, இத்துடன் நான் நிறுத்திக் கொள்கிறேன். மேலும் மேலும் சில தகவல்களை வந்து என்னால் முடிந்தது எனக்கு தெரிந்தவையை வந்து நான் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.